Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை நிறைவேற்றத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்போது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுகமாக முடித்துக் கொடுத்து விடியலில் வெற்றி மகுடத்தை உன் தலையில் சூட்டுவேன். உன் பாரத்தை உன் அன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன். கலங்காமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் உனது கர்ம வினையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையானது. ஆனால் இப்போது அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறப் போகிறாய். அனைத்திலும் வெற்றியை காண்பாய். நான் உன்னோடு இருக்கும்போது வீணாக அழாதே. அழுததெல்லாம் போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ உயரப் போகிறாய். நல்லதே நினை. உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு. நீ நீயாக மட்டுமே இரு. என் பிள்ளையே, தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கத்தை கொண்டு செய்ய இயலாது. அதனால் எதுவும் எதற்கும் சலித்தது இல்லை. கங்கை நீர் புனிதம்தான், ஆனால் கிணற்று நீர் வீண் என்று அர்த்தமில்லை. தாகத்தில் தவிப்பவர்களுக்கு கங்கை நீராக இருந்தால் என்ன, கிணற்று நீராக இருந்தால் என்ன? நாய்க்கு சிங்கம் போல் வீரமில்லை, ஆனால் நன்றி என்னவோ நாய்க்குதான். குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் நீ நீயாக மட்டுமே இரு. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே. அப்படி நினைத்தால் கண்ணீர் தான் வரும். அதனால் அதை மறுத்துவிடு. உன் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொள். தேவைக்காக என்னை நீ தேடாமல் தேவையே நான் தான் என்று தேடினால் உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உன்னை விட உன் பிரச்சனையை பற்றி எனக்கு தெரியும். நான் நிச்சயம் உன் பிரார்த்தனையை தீர்ப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை காப்பேன். எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. நீயும் எத்தனையோ மனிதர்களை புறக்கணித்தது உண்டு. எல்லா புறக்கணிப்புகளும் வலியை தருவதில்லை. சில மனிதர்களின் மனம் கூழாங்கல்லாகவே இருக்கிறது. சில மனிதர்களின் மனம் மிக உயர்ந்த வைரம் போல் இருக்கிறது. அவர்கள் அன்பிற்கு இயங்குகிறது. கூழாங்கல்லின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை, ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு அதீத வலியை தருகிறது. ஒன்றை புரிந்து கொள், இவையெல்லாம் உன் மனதில் உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற குணத்தால் விளைவது.
உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகிறது. உன்னை நீ உயர்வாக கருதும் தருணத்தில் வலி இல்லாமல் உன்னால் எளிதாக கடந்து செல்ல முடிகிறது. இவை உன் மனதின் கற்பனையே. ஒருவரை கொண்டாடுவதும் கன நேரத்தில் புறக்கணித்து செல்வதும் சராசரி மனிதரின் இயல்பு. இதை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்வு சிறப்பாக அமையும். எதற்கும் கலங்காதே, உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.